Tube Tamil வணக்கம். ஹசன் நசருல்லா இதுவரை அவர் எங்கே என்ற தகவல் கிடைக்கவில்லை என்று அதிர்ச்சி செய்தி. இஸ்ரேலினுடைய ராணுவம் தங்களுடைய தாக்குதலினால் ஹசன் நசருல்லா மரணித்து விட்டார் என்று தகவல். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாவின் பத்து ஏவுகணைகள் இன்று வடபுல இஸ்ரேலுக்குள் பறந்தன. வீசப்பட்டது அமெரிக்காவின் இரண்டாயிரம் கிலோ எடை கொண்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்தை உருவாக்குகின்ற குண்டு. இதற்கு அமெரிக்கா பொறுப்பு. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐக்கிய நாடுகள் சபையில் கடும் கண்டனம். பேச்சுவார்த்தை என்று நாடகமாடி அந்த தருணத்தை பயன்படுத்தி தாக்கி இருக்கின்றார்கள் என்பது நயவஞ்சக குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இஸ்ரேல் மேலும் இரண்டு ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவர்களை தெற்கு லெபனானில் கதை முடித்திருப்பதாக சற்று முன்னர் தெரிவிப்பு. நெட்டன்யாகுவை கட்டுப்படுத்த முடியவில்லை, அமெரிக்காவாலும் முடியாத நிலை வந்துவிட்டது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் ஜோசப் போரெல் கவலை. போர் இனி பரவலாக்கம் அடைய போகின்றது, அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்கின்ற விசை ஈரானினுடைய மத தலைவரனுடைய கைகளில் தான் இருக்கின்றது என்று செய்தி. உலக ஊடகங்கள் அமெரிக்கா முதல் ஐரோப்பா வரை சகல இடங்களிலும் வந்த முக்கிய செய்திகளை மட்டும் தொகுத்து வடிவமைக்கப்படுகின்றது இந்த செய்தி. எங்கும் கேட்க முடியாத தகவல்களின் தொகுப்பு. ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா பெய்ரூத்தில் அமைந்திருக்கின்ற ஹிஸ்புல்லாவினுடைய தலைமை காரியாலயத்தின் நிலத்தடி அறையில் இருந்திருக்கின்றார் என்றும், இந்த தாக்குதல் நடைபெற்ற பொழுது அவரினுடைய இருத்தலை உறுதி செய்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் சாதாரணமான குண்டை வீசவில்லை. இந்த கட்டிடத்தை உடைத்து நிலத்தடி அறையில் இருக்கும் ஒருவருடைய கதையை முடிப்பது என்பது சாதாரணமான விடயமல்ல. இதற்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட சுரங்க வழியில் ஓடி செல்லக்கூடிய குண்டுகள் அமெரிக்காவிடம் இருக்கின்றது. முன்னர் சதாம் ஹுசேன் சுரங்கத்தில் இருந்தால் அவரை தாக்குவதற்காக தயாரிக்கப்பட்ட குண்டுகளும் அமெரிக்காவிடம் இருக்கின்றது. சுரங்க அறைக்குள் மறைந்திருப்பதன் மூலமாக தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாத நிலையை தலைவர்களுக்கு ஏற்படுத்துகின்ற இந்த குண்டு பரிசோதனைக்கு வந்திருக்கின்றது. இரண்டாயிரம் கிலோ எடை கொண்ட இந்த குண்டை வீசுவார்களாக இருந்தால் நிலத்தடி அறையில் இருக்கின்ற கட்டிடங்கள் தாக்கு பிடிக்காது. இந்த குண்டு வீசப்பட்ட காரணத்தினால் லெபனானில் இதை சுற்றி அமைந்திருந்த குடியிருப்புகளில் சுமார் முன்னூறு பேர் வரை மரணமடைந்திருக்கலாம். இழப்புகள் மேலும் அதிகம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை. அதேவேளை இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை நிறுத்தவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் மீதான தாக்குதலை தொடர்ந்து தெற்கு லெபனானில் பல இடங்களில் இருபது குண்டுகளை வீசியிருக்கின்றது. இவைகள் அனைத்தும் ஹிஸ்புல்லாவினுடைய இராணுவ களஞ்சியங்கள் என்றும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையான ஏவுகணைகளும் மோட்டார்களும் ஆங்காங்கு பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாகவும் அவற்றை குறிவைத்து தாக்கியதாகவும் இஸ்ரேல் தன்னுடைய தகவலை கூறியிருக்கின்றது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை தோற்கடித்து விட முடியாது என்பதற்கு ஆதாரமாக இன்று காலை பத்து ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாவினிடத்தில் இருந்து வடபுல இஸ்ரேல் நோக்கி ஏவப்பட்டும் இருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் ஜோசப் பொரெல் இப்பொழுது அமெரிக்காவில் நிற்கின்றார். அவர் அமெரிக்க ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கின்றது என்றும், அமெரிக்கா கட்டுப்படுத்தும் என்றால் அமெரிக்காவினுடைய கைகளை மீறியும் விவகாரம் சென்றுவிட்டது என்றும், இது உலகத்திற்கு மிகப்பெரிய சாபக்கேடு என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதலில் ஹசன் நசருல்லா மட்டுமல்ல, மேலும் பல உயர்மட்ட ஹிஸ்புல்லாவினுடைய உறுப்பினர்கள் தங்களுடைய தாக்குதலில் மடிந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை பிரிவிற்கு தற்பொழுது பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்த முகமது அலி இஸ்மாயிலும் மரணித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. மேலும் ஒரு முன்னணி தளபதி மரணித்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி இப்பொழுது அமெரிக்காவில் நிற்கின்றார். இது மிகப்பெரிய சர்வதேச போர்க்குற்றம் என்று அவர் கூறியிருக்கின்றார். பொதுமக்கள் வாழிடத்தில் இத்தகைய குண்டை வீச முடியாது. போர்க்களம் ஒன்றிலும் இராணுவ முகாம் ஒன்றிலும் வீசுகின்ற இரண்டாயிரம் கிலோவிற்கு மேற்பட்ட நிறை கொண்ட குண்டை வீசி இருக்கின்றார்கள். இது அமெரிக்காவினுடைய குண்டு. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் பொறுப்பு என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்பொழுதும் அங்கு பெரும் புகை காண்டமாக இருக்கின்றது. இறந்த உடலங்களை தேடும் பணி தொடர்கின்றது. பெய்ரூத் முழுவதும் அலாரம் அடித்தபடியும் ஆம்புலன்ஸ் வண்டிகள் பறந்தபடியும் இருக்கின்றன. இந்த போரில் ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தினுடைய சாயல் இருக்கின்றது. போர் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற பொழுது யுத்த நிறுத்தம் வந்துவிட்டது, சமாதானம் வந்துவிட்டது என்று ஆயுதங்களை வீசிவிட்டு ஓடி போலி நாடகம் ஆடி அதன் பின்னர் எதிரிகளும் தாக்குதலை நிறுத்தியவுடன் அவர்களை அழித்து அந்த போரை வென்றது போல ஒரு ஹாலிவுட் திரைப்படம் வரும். அதுபோல இருபத்தி ஒரு தினங்கள் பேச்சுவார்த்தை என்றும் இஸ்ரேலிய பிரதமர் ஒப்புக்கொண்டார் என்றும் அதற்கான இடத்தை பிரான்ஸ் அமெரிக்கா நெருங்கிவிட்டன என்றும் பேச்சுவார்த்தை சமாதானத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளை இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இதில் இருந்து நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், பேச்சுவார்த்தை முடிவிற்கு வந்துவிட்டது, எனவே தாக்குதல் தொடராது என்கின்ற போலியான நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா தன்னுடைய காரியாலயம் வந்திருக்கின்றார் என்று எந்த செய்திகளுமே சொல்லவில்லை. இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது நம்மால் அந்த காட்சியை உய்த்துணர முடிகின்றது. அதேவேளை ஐரோப்பியர்கள் இதை சுட்டிக்காட்ட தவறி இருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு எந்த பெருமையையும் தரவில்லை. இது போரை மேலும் மோசமாக்குகின்ற ஒரு செயலும் மத்திய கிழக்கை மரண குழிக்குள் தள்ளுகின்ற செயலுமாக இருக்கின்றது. மத்திய கிழக்கு மரண குழிக்குள் விழுமாக இருந்தால் உலகம் அப்படி ஒன்றும் அமைதியாகவும் செழிப்பாகவும் இருந்துவிட முடியாது. உலகம் நலமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் செல்வத்தை அள்ளி வழங்குகின்ற மத்திய கிழக்கு அழிக்கப்படக்கூடாது என்பது உலக மக்களினுடைய விருப்பமாகும். ஆகவேதான் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலுக்கு மதிப்பில்லை. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெரும் ஸ்டண்ட் நாடகம் ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் பேசுகின்ற பொழுது அங்கிருக்கும் தலைவர்களுக்கு ஏற்படுத்தி இஸ்ரேலினுடைய வீர பிரதாபங்களை எடுத்துரைக்க முயற்சி எடுத்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை வேண்டுவது போர் நிறுத்தம். ஆனால் ஈரான் ஹிஸ்புல்லாவை முற்றாக நிறுத்துவதற்கு இத்தகைய ஒரு தாக்குதல் எந்த வகையில் பயன்படும் என்பதை ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் உறுதிப்படுத்த தவறிவிட்டார். கடலில் பெரிய கல்லை வீசுவதனால் பெரிய அலை எழுவது உண்மைதான். ஆனால் அந்த கல்லை வீசுவதனால் கடல் அழிந்து விடுவதில்லை என்பதை இஸ்ரேலிய பிரதமருக்கு எடுத்துரைக்க யாரும் இல்லாத பொட்டல் வெளியொன்றும் இருக்கின்றது. அதேவேளை ஹசன் நசருல்லாவினுடைய தலைமை காரியாலயத்தை இஸ்ரேல் தாக்காமல் விட்டு வைத்திருப்பது நசருல்லா என்கின்ற மீன் அந்த கூட்டிற்குள் வருகின்ற பொழுது தாக்கலாம் என்று காத்திருக்கும் என்பதை நசருல்லா அறியாத ஒருவர் அல்ல. இருப்பினும் மூன்று வார கால யுத்த நிறுத்தம் என்கின்ற அந்த குரல் அவருக்கு கவனக்குறைவை ஏற்படுத்தி இருக்கின்றதா என்பது தெரியவில்லை. யுத்தம் என்பது விதிகள் அற்ற நயவஞ்சகமே. தமிழர்கள் மார்பிலே வேலேந்தி போரிலே சாகின்ற போர் நியமம் ஒன்றை கடைபிடித்து அழிந்து போன வரலாறு உண்டு. ஆனால் சர்வதேச சமுதாயத்திற்கு போர்க்குற்றம் என்பது ஒரு விதியாக இருந்தாலும் கூட அதை கடைபிடிக்கின்ற தன்மைகள் இல்லாமலே இருக்கின்றது என்பதற்கு பொதுமக்கள் வாழிடங்களில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் நல்லதோர் உதாரணமாக இருப்பதும், ஐக்கிய நாடுகள் சபை போர்க்குற்ற நீதிமன்றம் போன்றவற்றாலும் இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருப்பதும் இந்த செய்திகள் தரும் சாராம்சமாகும். த லாஸ் ஏஞ்சல் டைம்ஸ் தகவல் தருகின்ற பொழுது தாக்குதல் மிகப்பெரியது, நிலநடுக்கம் போன்றது, அங்கிருக்கும் கட்டிட தொகுதிகளுக்குள் முன்னூறு பேருக்கு மேல் மரணமடைந்திருக்கலாம் என்று ஊர்ஜிதமற்ற செய்திகளை தெரிவிக்கின்றது. தெற்கு லெபனானில் தொடர்ந்து குண்டு வீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை பேசி தீர்க்க முடியாது. போரிலும் இராணுவ பலத்திலும் வெற்றி பெறுவதன் மூலம்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று இஸ்ரேலினுடைய தளபதி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூறியிருந்தது இங்கே கவனிக்கத்தக்கது. இஸ்ரேலிய ஏவுகணை ஒன்பதனாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பறந்து வந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் டெஹியாவில் இது விழுந்திருக்கின்றது. ஹசன் நசருல்லாவினுடைய கதையை முடிக்க கடந்த முப்பத்தி இரண்டு வருடங்களாக இஸ்ரேல் இடையறாத முயற்சியை ஏற்படுத்தி வந்து இப்பொழுதுதான் அதை தொட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய படைத்தளங்களுக்கு ஆபத்து இருக்கின்றது, அதை சரியான கண்காணிப்பில் கொண்டு வாருங்கள் என்று பென்டகன் படைத்துறை தலைமையகத்திற்கு அறிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஹசன் நசருல்லா மீது வீசிய குண்டை தொடர்ந்து தொண்ணூறு நிமிட இடைவெளியில் அடுத்த குண்டு தாக்குதல்களை நடத்தியது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏவுகணைகளை வைத்திருக்கும் ஹிஸ்புல்லாவை எப்படி அழிக்கப் போகின்றது இஸ்ரேல்? பல வீடுகளில் அது வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே காசாவை போல லெபனானையும் சுடுகாடாக்காமல் இஸ்ரேலினால் அந்த இலக்கை எட்டி பிடிக்க முடியாது. எலியை பிடிப்பதற்காக வீட்டை கொளுத்தியவன் கதை போல இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் சர்வதேச போர்க்குற்றம் என்று தெரிவித்திருக்கின்றார். லெபனானில் இதுவரை எழுநூறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஐம்பது பேர் சிறு பிள்ளைகளாகும். இஸ்ரேல் நேற்று ஆறு இலக்குகள் மீது தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தை சர்வதேசம் எப்படி பார்க்க போகின்றது? இதனுடைய பெறுமதி என்ன?
இதே பாணியில் சர்வதேசம் செல்லுமாக இருந்தால் முடிவுதான் என்ன? இந்த போரில் ஏ ஐ தொழில்நுட்பம் எப்படி தொழில்பட்டிருக்கின்றது என்பதும் ஆய்வுக்குரியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் எல்லா காலகட்டத்திலும் போர் இல்லை, பேசி தீர்ப்போம் என்று கூறிவிட்டு இந்த போரை இப்படி நடத்தி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் நடத்தி இருப்பது பெரும் போர்தான். படை கொண்டு செல்லாமல் எதிரணியில் இருப்பவர்களுடைய முக்கிய தலைவர்களையும் ஆயுத களஞ்சியங்களையும் அழிப்பதன் மூலமும் எலக்ட்ரானிக் தாக்குதல் மூலமாக வாக்கி டோக்கிகளும் ரேடியோக்களும் வெடித்து சிதறுகின்ற வேளையிலே மூவாயிரம் பேர் வரை படுகாயமடைகின்ற சூழ்நிலையையும் உருவாக்கி இந்த போரை நடத்தி இருப்பதானது லெபனான் மீதான முழுமையான போரை இஸ்ரேல் ஆரம்பித்து விட்டது என்பதற்கு வேறு வியாக்கியானங்கள் கிடையாது. இரண்டாவது உலக மகா யுத்த பாணியில் படை கொண்டு சென்று போரிடுவதுதான் போர் என்பது அல்ல, இது போர்க்களத்தின் நவீன வடிவமாக இருக்கின்றது. இதை ஈரான் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது? ஈரான் களமிறங்குவதை தடுக்க இதற்கு முன்னரே ஏ ஐ தொழில்நுட்பம் எவ்வாறு செயற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதையும் ஈரான் ஆய்வு செய்யாமல் இந்த விவகாரத்தில் இறங்கினால் ஈரானும் மாட்டிக்கொள்ள நேரும் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.